Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக இந்த நாளை நாம் தொடங்குவோம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. பார்த்தீங்களா, இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம், நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே. இப்போ நமக்குள்ள ஒருவர் கிரியை செய்கிறார், நமக்குள்ளே ஒருவர் வாசம் செய்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யார் வாசம் செய்கிறார்? பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய வாழ்க்கையில் அவர் வாசம் செய்கின்ற தேவனாக ஆவியானவராக இருக்கிறார். அவர் வாசம் செய்யும் போது அவருடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப அவருடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய நினைவுகளும் நம்முடைய வேண்டுதல்களும் எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நானும் ஜெபிக்கிறேன், பல காரியத்திற்காக நான் ஜெபிக்கிறேன். வாழ்க்கையில சில காரியங்கள் நம்ம சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்வது போல, ஆண்டவரே ஏன் உம்முடைய கிருபை போச்சு, ஏன் உம்முடைய இரக்கம் போச்சு, ஏன் என்னை கைவிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வேளையில நம்ம புலம்பலாம் ஆண்டவர் இடத்துல. ஏன் எனக்கு ரொம்ப தாமதமாக இருக்கிறது, ஏன் வாழ்க்கையில சில கவலைகள் பாடுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி நாம் சிந்திக்கலாம். ஆனால் கடைசியாக தாவீது கூறுகிறார், இதெல்லாம் என்னுடைய பலவீனம், கர்த்தாவே உம்மை நான் காலத்தில் நான் ஸ்தோத்திரிப்பேன். ஏன் இது மாதிரி நான் புலம்புவதை நான் விட்டு நீங்கள் செய்த நன்மைகளையும் உபகாரங்களையும் நான் நினைத்து பார்க்கும்போது நீர் என் வாழ்க்கையை நீர் உயர்த்துகிற தகப்பனாக இருக்கிறீர் என்று அவர் கூறுகிறார். நம்ம சங்கீதத்தில் நிறைய இடங்களில் நாம் பார்க்கிறோம். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் தினந்தோறும் சில அங்கலாய்ப்பையும் சில தவிப்புகளையும் சில வேண்டுதல்களையும் நம்ம என்ன பண்ணுறோம், ஜெபத்தின் மூலமாக தேவனிடத்தில் தெரிய பண்ணி கொண்டே இருக்கிறோம். ஏன் ஆண்டவரே ஏன் ஆண்டவரேன்னு பெரிய கொஷின் மார்க்காகவே நம்ம என்ன பண்ணுறோம், கேள்வி மேலே கேள்வி கேட்குறோம். ஆனால் வசனங்க தெளிவாக கூறுகிறது, அவர் நமக்குள்ள பெரிய காரியங்களையும் கிரியைகளையும் செய்கிற தகப்பனாக இருக்கிறார். அதை எதன் அடிப்படையில் அவர் செய்கிறார் என்றால் அவருடைய வல்லமையின் அடிப்படையில் அவர் செய்கிறார். அப்போ இதுவரை நம் பூமிக்குரிய காரியங்கள், இம்மைக்குரிய காரியங்கள், இது மாதிரி காரியங்களை மாத்திரமே நம்முடைய எண்ணங்களாக நினைவுகளாக வைத்து நாம் வேண்டுதல் செய்கிறோமா? இல்லை அவருடைய வல்லமை கிரியை செய்யாதபடிக்கு, அவருடைய நாமம் மகிமைப்படாதபடிக்கு சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் மேலானவைகளை நோக்கி நாம் தேடும் போது அவருடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில அது மேலோங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாஞ்சியோடு ஜெபிக்கும் போது ஆண்டவர் அதுக்கேற்ற பலனை, அதுக்கேற்ற ரிவார்டை, அதுக்கேற்ற பிளெஸ்ஸிங்கை நம்ம வாழ்க்கையில தர ஒரு உண்மையுள்ள தகப்பனா இருக்கிறார். அப்பதான் அவருடைய வல்லமை அது க்ளோரியஸாக நம்ம வாழ்க்கையில அது செயல்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால் இனிமேல் நெகட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணுறதெல்லாம் விட்டு இனிமேல் பாசிட்டிவாக நீங்கள் நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். ஆண்டவர் செய்த எல்லா உபகாரங்களையும் நினைத்து நீங்கள் நன்றி செலுத்தி நீங்கள் செபிக்கும் போது, உங்கள் வேண்டுதல்களை செலுத்தும் போது, அவருடைய சித்தத்தின்படி நீங்கள் செய்யும் போது, நீங்கள் கேட்கும் போது அதை நீங்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள்வீங்க. அப்போ அவருடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும். ஆண்டவர் உங்க வேண்டிக் கொள்கிற எல்லா காரியத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றி உங்கள் வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, தேவன் நிச்சயமாக அதுக்கு ஏற்ற ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில் அவர் தருவார். சரிங்களா? நம்ம செபிக்கலாமா? எங்களை மிகவும் அன்பான நேசிக்கிற அன்பின் பரலோக தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையிலும் இந்த வசனத்தின் மூலமாக எங்கள் மத்தியில் பேசினதுக்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த வசனத்தின் மூலமாக ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் கிரியை செய்யுங்கப்பா. உம்முடைய வல்லமை ஆண்டவரே அது ஆச்சரியமாக ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே அது ஆண்டவரே செயல்படும். ஆண்டவரே அதுக்கேற்ற வண்ணமாக எங்களுடைய சிந்தனைகளும் எங்களுடைய செயல்களும் எங்களுடைய வேண்டுதல்களும் ஆண்டவரே உம்முடைய வல்லமை எங்கள் வாழ்க்கையிலே அது செயல்படும் வண்ணமாக ஆண்டவரே எங்கள் சிந்தனைகளை நாங்கள் மாற்றிக் கொள்கிறோம். ஆண்டவரே பலவீனமான ஆண்டவரே எங்களுடைய சிந்தனைகள், நெகட்டிவான எங்களுடைய தாட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் மாற்றி ஆண்டவரே நல்ல உற்சாகத்தின் ஆவியை தந்து நல்ல பாசிட்டிவ் திங்கிங் எங்கள் வாழ்க்கையில தந்து தினந்தோறும் உமக்கேற்ற பிள்ளைகளாக எங்களை நீர் மாற்றுங்கப்பா. அப்படி நாங்கள் திங்க் பண்ணும் போது, அப்படி நாங்கள் செயல்படும் போது ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே வெளியேறப்பட்ட ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் அப்பா. ஆண்டவரே அன்று எப்படி ஆண்டவரே எத்தனையோ பேர் ஆண்டவரே இது எங்களால் மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி பின்வாங்கி சென்ற போது அன்று ஆண்டவரே நம்பிக்கையோடு யோசுவாவும் காலேபும் இது எளிதில் நாங்கள் மேற்கொண்டு விடுவோம் என்று சொல்லி அவர்கள் வாழ்க்கையில நம்பிக்கையுள்ளவர்களாக இருந்தார்கள். அப்பொழுது அவங்க வாழ்க்கையில் நீர் ஆண்டவரே பெரிய காரியங்களை ஆண்டவரே அவர்கள் நினைத்த காரியங்களை ஆண்டவர் நீர் அனுகூலமாக்கி நீர் தந்தீங்கப்பா. அதே போல எங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் நம்பிக்கையுள்ளவர்களாக ஒரு வாழ்க்கை, உண்மையில நம்பிக்கையுள்ளவர்களாக ஒரு வாழ்க்கை, பரிசுத்த ஆவியானவர் எங்கள் வாழ்க்கையில கிரியை செய்கின்ற ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக செபிக்கிறோம். அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை இந்த காலை வேளையில செபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் விசேஷமான நாட்களை கொண்டாடுகிற ஒவ்வொரு உள்ளங்களையும் ஆசீர்வதிங்க. இன்று போல வாழ்க்கையில் நடுவே ஆசீர்வாதமான நாட்களை அவர்கள் கொண்டாட நீர் கிருபை செய்யுங்க. வேலைக்கு செல்கிறவர்களுக்கு நல்ல பாதுகாப்பை தாங்க. ஆண்டவரே அனைவருக்கும் இந்த வெயில் காலத்துல நீர் நல்ல சரீர சுகத்தை தந்து நீர் பலப்படுத்தும்படியாக செபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.